திமுக குடும்பத்துக்கு ஊழல் பண்ற பணத்தை எல்லாம் இன்டூ செவன் டெலிவரி பண்ற ஒரு ஏடிஎம் மிஷினா இருக்கிறாரா குறைந்த விலை நிறைந்த தரவு தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் தண்ணி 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 கொடுங்க போட்டு ஜெகதீஷ் உடனே ஒரு ஆம்புலன்ஸ் பதினோரு மணிக்கு பதவி ஏத்துக்கிட்டா பதினொன்னு அஞ்சுக்கு மணல் கொள்ளை அடிக்கலாம்னு ஓபனா சொன்னவங்க தானே உங்க ஆளுங்க பாட்டிலுக்கு பத்து ரூபா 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 திமுகவுக்கு இந்த மாஜி மந்திரி இப்ப என்னவா இருக்கிறாரு அப்படின்னு மக்கள் பேசிக்கிறாங்க தெரியுமா திமுக குடும்பத்துக்கு ஊழல் பண்ற பணத்தை எல்லாம் டெலிவரி பண்ற ஒரு ஏடிஎம் மிஷினா இருக்கிறாரா அஷ்மிகா ஒன்பது வயசுல ஒரு பொண்ணு காணுமா தம்பிகளா கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க அஷ்மிகா Celebrate this Diwali with Indian princess. Shop your favorite styles and get induction stuff free. Visit your nearest store today. Vivo V60 Zeiss Portrait ESO Pro. Witness brilliance unfolding every curve and move with our new Vivo V60. Book now. I'm சூப்பர் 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 என்னப்பா ஆம்புலன்ஸ் நம்ம கூடி இருக்குது என்னாச்சு பா தண்ணி கொடுங்கப்பா தண்ணி பாட்டில் கொடுங்க தண்ணி பாட்டில் கொடுங்க

हो गया सर 5 मिनट थोड़ा स्पीक वेट चेक वन चेक वन चेक कर रहा हूं मैं वेट चेक आई टो डाल रहा हूं और जा எப்படி போறது Udaya Mic mm -hmm. <coughs> check, mic check. என்னப்பா ஆ கமிங் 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 ஆம்புலன்ஸ் வருது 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 பேசுற சரி ஓகே கண்டினியூ பண்ணவா பேச நான் வந்து அந்த ஏர்போர்ட் கட்டுறத பத்தி சொன்னேன் இல்லீங்களா அது வந்து கட்டினா அந்த அந்த ஜவுளி ரொம்ப நல்லா டெவலப் ஆகும்ன்றது உண்மையான விஷயம்தான் பட் அட் சேம் டைம் இந்த பரந்தூர் மாதிரியே இந்த மக்கள் பாதிக்காத வண்ணம் அந்த இடங்களா பார்த்து அந்த ஏர்போர்ட் கட்டினா இன்னும் நல்லா இருக்கும் அப்புறம் நம்ம கரூர் பிரச்சனைக்கு வருவோம் இந்த மணல் கொள்ளை மணல் கொள்ளை தாங்க கரூரோட தீராத தலைவலி மணல் கொள்ளை கரூரை வறண்ட மாவட்ட மாக்கிட்டதை மட்டும் இல்லாம சட்டவிரோத கல்குவாரிகள் கரூரின் வளத்தை அழிச்சுக்கிட்டு இருக்கு இதுக்கு காரணம் யாரு சிஎம் சார் பதினோரு பதினோரு மணிக்கு பதவி ஏத்துக்கிட்டா பதினொன்று அஞ்சுக்கு மணல் கொள்ளை அடிக்கலாம்னு ஓபனா சொன்னவங்க தானே உங்க ஆளுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மணல் கொள்ளை அடிக்கிறவங்க கிட்ட இருந்து அதுல வர்ற பணத்தை வச்சு தமிழ்நாட்டு மக்களை விலைக்கு வாங்கிடலாம்னு கனவு காண்றவங்க கிட்ட இருந்து நம்ம காவிரி தாய்க்கும் கரூருக்கும் விடுதலை வேண்டுமா வேண்டாமா கிடைக்கும் கவலைப்படாதீங்க தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய ஏரி இங்க இருக்கிற பஞ்சப்பட்டி ஏரி அதோட பருப்பு ஆயிரம் ஏக்கருக்கு மேல அந்த ஏரி நல்லா இருந்தா விவசாயம் செழிப்பா இருக்கும் விவசாயம் செழிப்பா இருந்தா மொத்தமா பல லட்சம் குடும்பம் சந்தோஷமா இருக்கும் பல வருஷம் அது சீரமைக்காம அதுக்கு தண்ணி வர வழிகளை சரி செய்யாம போட்டு வச்சிருக்காங்க உயிர் வரும் உங்க முகத்தில் நிம்மதி சந்தோஷம் எல்லாம் திரும்ப வரும் ஜவுளி தொழில் கரூர் நகரை வளர்த்தெடுக்குது இருந்தாலும் மக்கள் பாதிக்காத வண்ணம் ஜவுளி தொழிற்சாலைகள் இருந்து வெளியேறிய கழிவுகளை சுத்திகரிக்க அறிவியல் பூர்வமான நடவடிக்கைகள் எந்த அரசும் எடுக்கவே இல்லை என்ற கவலை மக்கள் கிட்ட இருக்கு இதை தீர்க்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் அலசி ஆராய்ந்து உண்மையாகவே நாம அவற்றை முன்னெடுப்போம் இப்ப நான் ஒரு விஷயத்தை பத்தி முன்னாடியே பேசலாம்னு சொன்னேன்ல இப்ப அந்த விஷயத்துக்கு வருவோம் இப்போ கரூர்ல வழி விட்டுருங்க அகைன் அப்ப நம்ம கொஞ்சம் அந்த வழி விட்டீங்கன்னா அந்த ஆம்புலன்ஸ்க்கு அவங்கள கூட்டிட்டு போனோம் அந்த வழி விட்டுருங்க அப்படியே இங்க கரூர்ல இருக்கிற முக்கியமான பிரச்சனைகளை பத்தி நம்ம பார்த்தோம் இல்லையா இன்னொரு முக்கியமான பிரச்சனைக்கு காரணமா இருக்கிற ஒருத்தரை பத்தி நம்ம பேசாம போனா நல்லாவா இருக்கும் கரூர் வரைக்கும் வந்துட்டு அவரை பத்தி பேசாம போனா நல்லா இருக்குமா நல்லா இருக்காதுல்ல எதுக்கு சுத்தி வலிச்சுக்கிட்டு ஸ்ட்ரைட்டா விஷயத்துக்கே வருவோம் இந்த கரூர் மாவட்டத்தில் ஒரு மந்திரி மந்திரின் ஒருத்தர் இருந்தார் இப்ப ஒரு மந்திரி இல்ல ஆனாலும் மந்திரி மாதிரி நான் யாருன்னு உங்களுக்கு சொல்லிதான் தெரியணுமா என்ன ஒரு க்ளூ ஒண்ணு கொடுக்கலாமா பாட்டிலுக்கு பத்து ரூபா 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 இப்ப ரீசெண்டாக கரூர்ல ஒரு விழா ஒன்னு நடத்தினாங்களே அது என்னப்பா முப்பது பேர் விழாவா ஆ முப்பெரும் விழா சாரிப்பா கன்ஃப்யூஸ் ஆயிட்டேன் அந்த விழாவில மாண்புமிகு மிக சிஎம் அவர்கள் இந்த மாஜி மந்திரியை பத்தி உச்சி மேலே தூக்கி வச்சு மெச்சனதெல்லாம் நம்ம காதால கேட்டோம் இல்லையா இதே சிஎம் அவர்கள் இதே கரூருக்கு வந்தப்போ எதிர்கட்சியா இருந்தப்போ அந்த மாஜி மந்திரியை பத்தி என்னெல்லாம் சொன்னாரு என்னெல்லாம் கேட்டாரு ஐயா ஃபேக்ட் நண்பர்களே இதெல்லாம் நீங்க பெருசா ரிசர்ச் பண்ணணும் அவசியமே இல்ல யூடியூப் ஓபன் பண்ணி பாருங்க தெரிச்சிருவீங்க மிரண்டுருவீங்க இந்த திமுகவுக்கு இந்த மாஜி மந்திரி இப்ப என்னவா இருக்கிறாரு அப்படின்னு மக்கள் பேசிக்கிறாங்க தெரியுமா திமுக குடும்பத்துக்கு ஊழல் பண்ற பணத்தை எல்லாம் டுவெண்ட்டி போர் இன்டூ செவன் டுவெண்ட்டி போர் இன்டூ செவன் டெலிவரி பண்ற ஒரு ஏடிஎம் மிஷினா இருக்கிறாரா அப்படின்னு நான் சொல்லுங்க ஊருக்குள்ள பேசிக்கிறாங்க சரி இங்க ஓகே இன்னொரு முக்கியமான விஷயம் இங்க போலீஸ் பாதுகாப்புலாம் இருக்கா இல்லையா போலீசோட கைகள் கட்டப்பட்டிருக்கு நினைக்கிறேன் போலீஸ் சார் மக்கள் தான் சார் எஜமானர்கள் மக்களுக்காக மட்டும்தான் பயப்படணும் வேற யாருக்காக அவசியமே கிடையாது இன்னும் ஆறே மாசம் தான் ஆட்சி மாறும் காட்சி மாறும் அதிகாரம் கை மாறும் உண்மையான மக்களாட்சி மனசாட்சி உள்ள மக்களாட்சி அமையும் அப்ப தெரியும் எல்லாருக்கும் சுதந்திரமும் பாதுகாப்பும் நூறு சதவீதம் வரும் பி நண்பா கான்ஃபிடண்டா இருங்க நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் அஷ்மிகா ஒன்பது வயசு ஒரு பொண்ணு காணுமா நீங்களே ஒரு தோழர்கிட்ட சொல்லி கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க அஷ்மிகா அஷ்மிகா ஒன்போது வயசுல ஒரு பொண்ணு காணுமா தம்பிகளா கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க அஷ்மிகா வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் குறைந்த விலை நிறைந்து தர தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெய்சந்திரன் celebrate this diwali with indian princess shop your favourite styles and get induction star free visit your nearest store today vivo v60 zeiss portrait eso pro witness brilliance unfolding every curve and move with our new vivo v60 book now